ஏல அங்கட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா என் செல்லக்குட்டி திவ்யாவுக்கு தான். திவ்யா, அது எப்படி நான் நாசமாயிட்டேன், சி நான் மாசமாயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி என்ன அம்மாவாக்கிட்டான் இப்படின்னு கத்திக்கிட்டு வீடியோ போட தெரியுதுலா? இல்லை, நீ மாசமாலாம் இல்லை, சரியா? நல்ல ஒரு சட்டி பழைய தின்னுட்டு பழைய கோழிக்கறியை ஆட்டுக்கறியை தின்னுட்டு வாந்தி எடுத்திருப்ப நீ. அதனால தான் வாந்தி எடுத்திருப்ப தவிர நீ வந்து நாசமாக ஆகலை, மாசமும் ஆகலை. அது என்ன இத்தாந்தடி கையில் ஒரு மாங்காயை வச்சுக்கிட்டு அதை இப்படி ஆட்டிக்கிட்டு, ஆ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா பொம்பளை பிள்ளை பிறக்குமா சீக்கிரமாக சொல்லுங்க. முதல்ல உனக்கு பிள்ளையே பிறக்காது. ஏன் தெரியுமா? அப்படி ஒரு பிள்ளை பிறந்ததுன்னா அந்த பிள்ளை மூஞ்சியே நீ ஒன்று பார்க்கக்குள்ளே நீ ஒன்று ம மண்டையை போட்டுருவ. இல்லைன்னா அந்த டுபாக்கூர் கார்த்திகனை அவன் மண்டையை போட்டுருவான். இந்த கல்யாணம் கர்மாந்திரம் முடிஞ்சு ஒழுங்காக ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் நான் மாசமாயிட்டே நாசமாயிட்டேன்னு கையில் ஒரு மாங்காயை வச்சுக்கிட்டு அதை தின்னுக்கிட்டு, இதில் வேற எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா பொட்டை பிள்ளை பிறக்குமான்னு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு என் தலையெழுத்து, இந்த தலையெழுத்தை நான் எங்கே போய் சொல்ல கொண்டாடன்னு எனக்கே தெரியல. கேவலமாக இருக்குது உன்னோட எனக்கு. ஆ இதில் வேறு இந்த இந்த குழந்தை என்னைக்கு பூமியில் பிறக்கோ, சரியா நல்லா கேட்டுக்கோ, இந்த உன் காலண்டரை வேணால் குறிச்சி வச்சுக்கோ. உனக்குன்னு ஒரு குழந்தை என்றைக்கு இந்த பூமியில் பிறந்து வருதோ அன்னையோட லாஸ்ட்டில் அன்னையோட சோழி முடிஞ்சு இந்த பூமி பூமியை முடியுதுன்னு அர்த்தம். வாழ்க்கை ஆயுசு முடியுது, பூமி ரெண்டாக பிளந்துக்கிட்டு உள்ளே போகுது, முங்கி கொள்ளுது எல்லாத்தையும் அர்த்தம். உனக்கு குழந்தை பிறந்தா வானம் கிழியுதுல கருமண்ட. அந்த கருமத்தெல்லாம் நான் பார்க்கணும் இருக்குது திவ்யா. இதுக்கு தான் நான் துபாயிலேருந்து வந்தேனா, இந்த கருமத்தெல்லாம் பார்க்கணும் துபாயிலேருந்து வந்தேனா என் திவ்யா. சி மனுஷப்பைய பார்க்க மாட்டான் இதெல்லாம்.